கும்பம் குறைவே இல்லாத வாழ்க்கை கும்பத்திற்கு. ஆனால் நிறைவே தெரியாதுங்கிற வாழ்க்கையும் கும்பத்துக்கு. 38 வயசு வரையும் கல்யாணம் ஆகலைங்க. 35 வயசு வரையும் கல்யாணம் ஆகாதால 40 பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறான். நம்ம அடியார்கள் 40 பேர் ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ அவங்க மனநிலை எப்படி இருக்கும்? ஏதோ எனக்கு தெரிஞ்ச 2 கோயிலுக்கு போயிட்டு வர சொன்னால் 10-20 பேர்த்துக்கு திருமணம் ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட ஒத்துழைக்கணும். முதல்ல அப்பாவுக்கு அம்மாவுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, உங்கள் சகோதரன் சகோதரிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, அப்புறம் ஜோசியக்காரன்ட்ட ஒத்துழைப்பு கொடுங்க. ஒத்துழைப்பு இருக்கணும். சப்போர்ட் இல்லாமல் நம்ம சாதிக்க முடியாது. சப்போர்ட் இல்லாமல் எதையும் நம்ம வாழ முடியாது. சப்போர்ட் இல்லாமல் எந்த நன்மையும் அடைய முடியாது. சப்போர்ட் இல்லாமல் எதையும் நம்ம ஜெயிக்க முடியாது. சப்போர்ட் இருக்கணும். அதுக்குத்தான் இறைவன் சப்போர்ட்டு. ஜோதிடத்துக்கு இறைவன் சப்போர்ட்டு, அப்பாவுக்கு அம்மா சப்போர்ட்டு, அண்ணனுக்கு தம்பி சப்போர்ட்டு, தம்பிக்கு தங்கச்சி சப்போர்ட்டு, தாத்தாவுக்கு பாட்டி சப்போர்ட்டு. அப்போ சப்போர்ட்டுக்கு மேலே சப்போர்ட் இருந்தால் தாங்க ஜெயிக்க முடியும். அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு நிச்சயமாக சனீஸ்வரன் குறைவு இருக்காது. அதே மகரத்துடைய கேரக்டர் பூரா பேரலல் டு ப்ரிடிக்ஷன் கும்பராசி, கும்பராசி தான். அதனால தான் கும்பராசிக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு சனீஸ்வரனால எந்த தாக்கம் வந்தாலும் குறையும். 7.5 வந்தாலும் 8.5 வந்தாலும் 9.5 வந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்கள் கேரக்டர் தான் அவருக்கு இருக்கும். ஏன்னா சனீஸ்வரன் என்றைக்குமே நீதிமான், நியாயமானவர், பரிபூர்ணத்தை கொடுக்கக்கூடியவர், வலிமையானவர், ஈசன் பட்டம் பெற்றவர், ஆயுளுக்கு அதிபதி, தர்மத்துக்கு அதிபதி, பூர்வ புண்ணியத்துக்கு அதிபதி, கர்மத்துக்கு அதிபதி. கண்ணில் விளக்கண்ணியை வச்சுட்டு நம்ம பார்க்குறோம்னு சொல்றதுல யாரு நவக்கிரகத்தில்? நம்ம அப்பா தான், சனீஸ்வரர் தான். ஒரு செகண்ட் தான் மேலே தூக்கி வைப்பார், அப்படியே இறக்கி விட்டுறாரு. ஒழுங்கால்னா அப்படியே இறக்கி விட்டுறாரு. மன்னாதி மன்னன், வில்லாதி வில்லன், ராஜ சக்கரவர்த்தி நவக்கிரகத்துக்கு. அவருடைய கேரக்டரில் ஒரு 70% சனீஸ்வரருடைய கேரக்டரில் 70% ராகுக்கு இருக்கத்தான் செய்யும். கெடுபலனும் அதே மாதிரி தான், கெடுபலனும் அதே மாதிரி தான். அதில் மாற்று கருத்தே அல்ல. அதுக்காக ராகு கெடுக்க மாட்டார், சனீஸ்வரன் மாதிரி கெடுக்க மாட்டார், சனீஸ்வரன் மாதிரிலாம் கெடுக்க மாட்டார்னு சொல்ல முடியாது. சிறைச்சாலைக்கு சப்போர்ட் பண்ணி அனுப்புறவர் யார்? ராகு தான். சனீஸ்வரன்ட்டு போய் சேர்ந்து சேர்க்கறது பூரா ராகு தான். அப்புறம் சனீஸ்வரர் தான் திருப்பி கூப்பிட்டு வரணும். ஏன்டா புத்தி கட்டி போயிருக்கிற, ஏன்டா அவனை போய் அடித்தேன், ஏன்டா சண்டை போட்ட, கொஞ்சம் பொறுமையாக இருக்க முடியாதா? அவர் எப்படா பொறுமையாக இருக்காரு? சனீஸ்வரர் எப்படா பொறுமையாக இருக்காரு?
மகராசியை கும்பராசியை பாருங்க. இதை விட ரிஷப லக்கணம் ரிஷப ராசி, துலாம் லக்கணம் துலாம் லக்கணம் துலாம் ராசியாவது கொஞ்சம் வேகமத்தை கொடுக்கும். ரிஷப லக்கணம் ரிஷப ராசியை பாருங்க, அப்ப அடிச்ச இடத்துல அப்படியே கிடக்குங்க. அடிச்ச இடத்துல அப்படியே கிடக்கும். ஏன்? சனீஸ்வருடைய தாக்கங்கள், சனீஸ்வருடைய ஸ்பீடு பிரேக்காக தான் இருக்கும். ஸ்பீடு பிரேக் இல்லாமல் இருக்காது. அவர் லைஃப் உள்ள ஸ்பீடு பிரேக்காக தான் இருக்கும். அப்பா ரொம்ப சந்தோஷம்டா. அதான் முயல் ஆமை, முயல் ஆமை. அங்கே முயலுக்கு இடமே இல்லை, முயல் ஆமைக்கு தான் இடம். எதுக்கு? ரிஷப லக்கணம் ரிஷப ராசி, மகர லக்கணம் மகர ராசி. இந்த கும்பத்தையும் துலாமையும் நம்ம சேர்க்க முடியாது. ஏன்? காற்று. அஞ்சிலே ஒன்று பற்றான், அஞ்சிலே ஒன்றத்தாவி, அஞ்சிலே ஒன்றொன்றாக ஆரியர்க்காக ஏகி. பார்த்தீங்களா? அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கக்கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். வாயு அவனே முழுக்க முழுக்க ஈசனுடைய சாம்ராஜ்யத்துக்கு உட்பட்டவள் அஞ்சனை. அதனாலதான் அந்த ரத்தம் ஆஞ்சநேய பெருமானா வெளியே வந்திருக்கார். வாயு பகவானுடைய முழு பலத்தையும் கொடுத்து வாழ வைத்தவர், அருள் கொடுத்தவர் அஞ்சனையை வாயு பகவான். அப்படிப்பட்ட அந்த வாய் தன்மை உள்ள இடம்தான் துலாம். கும்பம் கொஞ்சம் யோசித்து சொல்லணும், வாய் விட்டுறக்கூடாது. அப்போ அவங்களுக்கு கண்டிப்பா இறை வழிபாடு ஆஞ்சநேயர் தான், காற்று ராசி தான், பிள்ளையார் தான், ஆதி அந்த பிரபு வழிபாடு பண்ணிக்க.